வணக்கம் மக்களே, நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர் நடக்கிற ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா விற்பனை ஓரளவுக்கு இருக்கு. ஆஹ் நம்ம யாரோட பத்திக்கு வந்திருக்கோம்னு பார்த்தோம்னா நம்ம நாகராஜ், திண்டுக்கல் ஏரியால இருந்து வர நாகராஜ் அவர்களோட பத்திக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருக்காரு, எப்படி விற்பனைன்னு பார்க்கலாம். எட்டயபுரம் பொட்டு குட்டிகள் தான் நிறைய கொண்டாந்துருக்காரு. அப்படியே டீட்டெயில் கேட்டுருவோம், என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
Welcome to Tamilsingam channel.
சின்ன அறிமுகப்படுத்திங்க, எங்கிருந்து வரீங்க, என்ன ஏதுன்னு
ஆனா திண்டுக்கல் மாவட்டம் கொம்பேரிப்பேட்டில இருந்து வரோம்ண்ணா.
பேர் வந்து நாகராஜ்.
நாகராஜ்ண்ணா.
இன்னைக்கு வந்து எட்டயபுரம் பொட்டுக்குட்டி நிறைய கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ மெயினாவே பொட்டுக்குட்டினாவே சண்டைக்கு ஏற்ற வருதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
நீங்க கொண்டாடுறது எல்லாமே சண்டைக்கு வளர்ப்புற சண்டைக்கு தான் அதிகமாக கொடுத்துட்டு.
சண்டைக்கு சண்டைக்கு தான் அதிகமாக கொடுத்துட்டு இருக்கேன். ஆமாங்க.
சரி ஓகே, இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க, விற்பனை எப்படி போகுது?
ஆனா இருபத்தி மூணு குட்டி கொண்டு வந்தேன். ஒரு எட்டு குட்டி போயிடுச்சு. ஆமா, இன்னும் ஒரு பதினஞ்சு பதினஞ்சு குட்டி இருக்கு.
பதிமூணு குட்டிகள் பதினஞ்சு இருக்கு.
பதினஞ்சு இருக்கு.
சரி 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 ஓகே.
ஆமாங்க.
இப்போ வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ண சொல்லி நிறைய பேர் நம்மளுக்கு கான்டாக்ட்
கேக்குறாங்க, எல்லாமே என்னையும் கேக்குறாங்க. நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியல. நிறைய இடத்துல கேட்டோம், பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க.
டைரக்டா இங்க சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம், இல்லாட்டி வீட்டுல வந்து வாங்கிக்கலாம். வாங்கிக்கலாம்.
சரி ஓகே, நான் அப்படியே இன்னைக்கு வந்து விலை நிலவரம் பார்த்தலாம். எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்கு?
ஆப்பா. ஆனா ஐயாயிரம் ரூபாயில இருந்திருக்குண்ணா.
ஐயாயிரம் ரூபாயில இருக்கு.
ஆமாண்ணா.
அப்படியே காமிச்சிடலாங்களா?
ஆ காமிக்கலாம்ண்ணா.
கையில வச்சிருக்கிறது கடைங்களா?
இது கடாய்ங்க.
எத்தனை நாளான குட்டிங்க?
இது மூணு மாசம் ஆன குட்டிண்ணா. மூணு மாசம் ஆன குட்டிண்ணா.
மூணு மாசம் குட்டி.
ஆமாங்க.
என்ன ரேட் வருது?
ஆனா ஆறு ரூபா சொன்னா
ஆறு ரூபா சொல்றீங்க. ஆறு ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா ஃபைனலா முடிக்கலாம்?
அஞ்சு எட்நூறுனா கொடுக்கலாம்ண்ணா. கொடுக்கலாம், முடிக்கலாம்.
அஞ்சு எட்நூறு தான் முடிக்கலாம். மேய்ச்சல் தரமா?
ஆமா, மேய்ச்சல் தரங்க. ஆமா, எல்லாமே மேய்ச்சல் தரம் தான்.
எல்லாமே மேய்ச்சல் தரம். சரி ஓகே, நான் அடுத்த குட்டி எடுங்க. இன்னும் பொட்டுதான்.
இது மட்டும் தான் கிடா குட்டி.
இது எத்தனை நாள்?
இது அந்த மூணு மாசம் ஆன குட்டி தான். மூணு மாசம் குட்டி தான்.
இது என்ன ரேட் வருதுங்க?
ஆனா இது அஞ்சு ஏழுநூறு சொன்னா. ஆமாங்க, அஞ்சு ஐநூறுனா கொடுக்கலாம்.
ஃபைனல் எல்லாமே பேசிக்க அஞ்சு எழுநூறு, அஞ்சு ஐநூறு.
ஐநூறு அஞ்சு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு ஒரு குட்டி இருக்குண்ணா. ஒவ்வொரு குட்டி இருக்கு.
சரி ஓகே, பால் குட்டி கிடைக்குமா?
பால் குட்டி கிடைக்கும்ண்ணா.
கிடைக்கும்.
வாரத்துல ஒரு குட்டி ரெண்டு குட்டி கிடைக்கும். அதை இடையிலே வாங்கியிருக்காங்க. நேரா வீட்லயே வீட்லயே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஆனா இப்ப மெயின் வந்து பெரிய குட்டி வாங்குறத விட பால் குட்டி வாங்குறது நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணுவாங்க.
ஆமா, பா பால் குட்டியே உங்களுக்கு மூணு ரூபாயில இருந்து மூணாயிரத்தி ஐநூறு ரூபா வருது. ஆமாங்க.
சரி ஓகே, அப்படியே
இது பிரிவு குட்டிண்ணா. ஆமாங்கண்ணா.
என்ன ரேட் வருதுண்ணா?
ஆனா இது ஆறு ரூபா சொன்னா.
ஆறு ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
இது எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
இது வெயிட் பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பது கிலோ வரும்ண்ணா.
ஒன்பது கிலோ வரும்.
ஒன்பது கிலோ வரும்.
அப்பா, ஆடு மேல பெரிய ஆடு வரும். எத்தனை மாசம் இருக்குது?
ஆம். இது மூணு மூன்றரை மாசம் இருக்குங்க.
மூன்றரை மாசம். மூன்றரை மாசத்துக்கு ஒன்பது கிலோ வந்துருங்களா?
ஆமாங்க, நல்லா வெயிட்டுங்க.
நல்லா வெயிட் இருக்கு.
ஆமாங்க,
மெயினா எட்டயபுரம் குட்டி எல்லாமே வெயிட்
வெயிட் வெயிட். ஆமாங்க, வெயிட் தான் அதிகமாக வரும்.
இது ஃபைனல் என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
அஞ்சு எட்நூறுவா கொடுக்கலாம்.
அஞ்சு எட்நூறு.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா. அப்படியே அடுத்து இது குறைஞ்சா
இதுவும் இதுவும் பிரிவு தான். இதுவும் பிரிவு தான்.
இது என்ன ரேட் வருது?
இது ஆறு ரூபா தானே வருது. ஆறு ரூபா தான்.
ஃபைனல்
அஞ்சு எட்நூறுவா கொடுக்கலாம். ஆமா.
வெயிட் எத்தனை கிலோ இருக்கு?
இது ஒரு எட்டு கிலோ இருக்குங்க.
எட்டு கிலோ வரும்.
எட்டு கிலோ.
இதுல பெரிய பெரிய ஆடு வேணும் கிடைக்குங்களா?
இல்ல, பெரிய ஆடு நம்மள்ட்ட கிடைக்காதுண்ணா. பிறந்து எட்டு நாள்ல இருந்து ஒரு நூத்தி இருபது நாள் குட்டி வரையும் நம்மள்ட்ட கிடைக்கும்.
சரி, ஓகே, அப்படியே அடுத்து பார்க்கலாம்.
வெயிட் சாமி. கெடா குட்டிண்ணா.
என்ன ரேட் வருதுங்க?
ஆனா ஆறு ரூபா வருதுண்ணா.
ஆறாயிரம்.
ஆமாண்ணா.
எத்தனை மூணு மாசம் இருக்குங்களா?
மூணு மாசத்து குட்டி தான்.
ஃபைனல் ரேட் கொடுக்கலாம்.
அஞ்சு எட்நூறுனா கொடுக்கலாம்.
அஞ்சு எட்நூறு.
அஞ்சு பையனா பண்ணி கொடுக்கலாம்.
சரி, ஓகே.
கெடா குட்டி தானா?
என்ன ரேட் வருது?
இது ஆறு ரூபா தாங்க வருது.
ஆறு ரூபா தான்.
ஆமா, அஞ்சு அஞ்சு டு ஆறு.
எல்லாம் மினிமம் அஞ்சு டு ஆறு தான். இது ஃபைனல்
அஞ்சு எட்நூறுனா கொடுக்கலாம்.
எட்நூறு கொடுக்கலாம். ஆடு இப்போ மோட்டரை பார்த்துக்கிட்டு
கொடுக்கலாம். ஆமா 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 ஆமாங்க, கொடுக்கலாம்.
எட்நூறுவா பதினொன்று. சரி, அடுத்து
இது இது கடாய்ங்க.
கிடாய்ங்களா?
இது அஞ்சு இரநூறு சொன்னாங்க.
அஞ்சு இரநூறு.
ஆமாங்க, அஞ்சு ரூபா கொடுக்கலாமுங்க.
ஃபைனல் ரேட்டு அஞ்சு ரூபா.
கொடுக்கலாம்.
சரி, அடுத்து இதுல
இது இது ஆறு ரூபா சொன்னாங்க. அஞ்சு எட்நூறுவா கொடுக்கலாம்.
எத்தனை கிலோ வெயிட் இருக்கிறது?
இது வந்து ஒரு ஆறு டு ஏழு கிலோ இருக்குங்க.
ஆறு டு ஏழு கிலோ இருக்கு.
ஏழு.
சரி, ஓகேங்க.
இது கடாய்ண்ணா.
கிடா குட்டி என்ன ரேட் வருதுங்க?
ஆமாங்க. ஆனா அஞ்சு ஏழுநூறு சொன்னா அஞ்சு ஐநூறுனா கொடுக்கலாம்.
அஞ்சு ஐநூறுரூவா ஃபைனல் பண்ணலாம்.
பையனை கொடுக்கலாம்.
இந்த காய்னா
இது அஞ்சு இரநூறு சொன்னா.
இரநூறு.
ஆமாங்கண்ணா, அஞ்சு ரூபா கொடுக்கலாம். கொடுக்கலாம்.
சரி, ஓகேங்க.
அவ்வளோதான்.
இது போக பால் குட்டிகள் எத்தனை கொண்டாந்தீங்க இன்னைக்கு?
பால் குட்டி ஒரு பத்து குட்டி கொண்டு வந்தோம்னா ஒரு ஏழு குட்டி நம்ம கொடுத்தாச்சுன்னு ஒரு மூணு குட்டி இருக்கு.
மூணு கருப்பு இருக்க மாட்டேங்குது.
கருப்புல தான் இருக்கு.
அதை போய் பார்த்துடலாங்களா?
இங்க இல்ல.
ஆனா இந்த குட்டியில மூணுமே சேலம் பிளாக்கு, மூணுமே கடா குட்டிங்களா?
ஆனா சேலம் கருப்புண்ணா. ஆமாண்ணா.
கடா மூணுமே கடாய்.
மூணுமே கிடாய்ண்ணா. ஆமாண்ணா.
எத்தனை நாளோட குட்டினா?
இது பாத்தீங்கன்னா ஒரு எட்டு நாள் ஆன குட்டிண்ணா. ஆமாண்ணா.
என்ன ரேட் வருதுங்க?
ஆனா
என்ன ரேட் வருதுண்ணா?
ஆனா மூணு குட்டி ஆறாயிரம் ரூபா சொன்னா.
ஆறாயிரம் ரூபா.
ஆமாங்கண்ணா.
எட்டு நாளான குட்டி.
ஆமா, எட்டு பத்து நாள் ஆன குட்டிண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
அஞ்சு ஐநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
அஞ்சு ஐநூறு ரூபா மூணு குட்டி.
மூணு குட்டி கொடுக்கலாம்.
சரி, ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் கான்டாக்ட் பண்ண உங்க நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூத்தி ஏழு ஐநூத்தி பத்து நானூத்தி இருபத்தி ஏழு நாற்பது.
என்னென்ன சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லுங்க.
ஆனா புதியமுத்தூர், எட்டயபுரம், சமயபுரம், குன்னத்தூர், வாடிப்பட்டி. வாடிப்பட்டி எல்லா சந்தைக்கு போவோம்.
எல்லா சந்தைக்கும் போவீங்க. மெயின் வந்து இப்போ செம்மறியிலே பாத்தீங்கன்னா எட்டயபுரம் குட்டிக்கும் சமயபுரம் குட்டிக்கும் என்ன வித்தியாசம்?
ஆனா எட்டயபுரம் ரெண்டுமே வாங்கணும்.
சீக்கிரம் வளரும்.
நம்ம தீவன முறை என்னமோ அதானா. ஆமாண்ணா.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்கள் கொஞ்சம் விலையை அனுசரிச்சு நல்ல குட்டிகளை கொடுக்குறீங்க.
ஒரு இரநூறுவா கம்மி பண்ணி கண்டிப்பா கொடுக்கலாம்ண்ணா.
இரநூறுவா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஓகேண்ணா.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.